இன்று மே மாதம் 30ஆம் திகதி 2024 வியாழக்கிழமை, வைகாசி மாதம் 17, துல்காதா பிறை 21. நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை. ராகு காலம் 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் 6 மணி முதல் 7:30 வரை. மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு முயற்சி. ரிஷப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு சாந்தம். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பெருமை. கடகராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு மேன்மை. சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு நிறைவு. கன்னி ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு யோகம். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு உதவி. விருட்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு உழைப்பு. தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு இரக்கம். மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு நட்பு. கும்ப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு சினம். மீன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு தொல்லை. சந்திராஷ்டமம் திருவாதிரை. இந்த நட்சத்திரக்காரர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் கவனமாக செயல்படுவது நல்லது. மீண்டும் நாளை காலை சந்திப்போம். வணக்கம்.